ஒன்றுமே இல்லை. நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக தான் வாழக்கூடிய மாவட்ட மக்களுக்கான சில நலத்திட்ட உதவிகளை செய்து அதன் மூலம் தோற்றுவிக்கப்பட்ட அல்லது தோன்றிய ஒரு சில சர்ச்சை கருத்துக்களால் வெளிநாடு ஒன்றுக்கு சென்று தன்னுடைய நாட்களை கழித்து வந்த தியாகி என்று அழைக்கப்படக்கூடிய வாமதேவ தியாகேந்திரன் இப்பொழுது நாட்டுக்கு மீண்டும் வந்திருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பாக இவருடைய உதவி திட்டங்கள் எப்படியாப்பட்ட முறையில் நடைபெற இருக்கிறது என்பது தொடர்பாக இந்த காணொலியில் பார்க்கலாம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக கருத்தில் எடுத்துக் கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். வாமதேவ தியாகேந்திரன் தன்னுடைய நலத்திட்ட உதவிகள் காரணமாகவும் தான் செய்து வரக்கூடிய சமூக பணிகள் காரணமாகவும் அண்மைய வருடங்களாக ஓரளவு அறியப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அண்மையில் தன்னுடைய மகளினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவர் ஏற்பாடு செய்திருந்த ஒரு உதவி திட்ட நிகழ்ச்சி திட்டத்திலே ஏற்படுத்தப்பட்ட அல்லது ஏற்பட்ட ஒரு சில குழப்பங்கள் காரணமாக வெளிவந்த சில சர்ச்சை காணொளிகள், அதன் மூலம் பகிரப்பட்ட சில சர்ச்சையான கருத்துக்களின் அடிப்படையில் அவர் பரவலாக எல்லோராலும் அறியப்பட்ட ஒரு முகமாக இருக்கிறார். அண்மையில் தன்னுடைய மகளினுடைய பிறந்த நாளை ஒட்டி வாமதேவ தியாகேந்திரனால் ஒழுங்கு செய்யப்பட்ட நிகழ்ச்சி திட்டம், அதனில் ஏற்படுத்தப்பட்ட சில சர்ச்சைகள், அதன் மூலம் வெளிவந்த சில கருத்துக்கள், அது ஏற்படுத்திய தாக்கங்கள் என்பன தொடர்பாக ஏற்கனவே நாங்கள் இரண்டு காணொளிகளில் பேசி இருக்கின்றோம். பார்க்காதவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தருகின்றேன், சென்று பார்க்க முடியும். என்ன நடந்தது என்பதை நீங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கும். இந்த சர்ச்சைக்கு பின்னர் தியாகி என்று அழைக்கப்படக்கூடிய வாமதேவ தியாகேந்திரன் இலங்கையிலிருந்து சென்று வெளிநாடு ஒன்றில் தங்கியிருந்து தன்னுடைய ஒரு சில நாட்களை கழித்திருந்தார். அது தொடர்பாகவும் நாங்கள் பேசி இருக்கின்றோம். வாமதேவ தியாகேந்திரன் நாட்டை விட்டு வெளியேறியது இந்த சர்ச்சையின் பின்னணியிலா என்பது தொடர்பாகவும் ஒரு சில இடங்களில் விவாதிக்கப்பட்டது அல்லது கருத்துரையாடப்பட்டதை நாங்கள் அவதானித்திருக்கின்றோம். ஆனால் அவர் இந்தியாவில் இருக்கிறார், அவர் சிங்கப்பூரில் இருக்கிறார், அவர் இனி நாட்டிற்கு வரமாட்டார் என்பது போல ஒரு சில கருத்துக்கள் கூறப்பட்டிருந்தன. அதனை தாண்டி வாமதேவ தியாகேந்திரன் நேற்று அல்லது நேற்று முன்தினம் நாட்டிற்கு வருகை தந்திருக்கின்றார். டிசிடி என்று சொல்லப்படக்கூடிய வாமதேவ தியாகேந்திரனுடைய வர்த்தக வளாகத்தில் வழக்கம் போலவே அவர் தன்னுடைய செயற்பாடுகளை மீள ஆரம்பித்திருப்பதை அவதானிக்க கூடியதாக இருக்கிறது. தன்னுடைய மகளினுடைய பிறந்த நாளை ஒட்டி தன்னுடைய சட்டை பையில் இருந்த பணத்தாள்களை எடுத்து நிலத்தில் போட்டு காலால் மிதித்த சம்பவம் தான் அவர் மீதான அதிக விமர்சனங்களை ஏற்படுத்திய ஒன்று என்பது எங்களுக்கு தெரியும். இது தொடர்பான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பது போன்ற கேள்விகள் எழுப்பப்பட்டன. சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. காசினுடைய மதிப்பு தெரியாதவர் என்பது போன்ற சில குற்றச்சாட்டுகள் அவர் மீது முன்வைக்கப்பட்டிருந்தன. அவை தொடர்பாக கருத்து தெரிவிக்கின்ற பொழுது ஒரு காணொலி ஒன்றுக்கு கருத்து தெரிவித்திருக்கின்ற வாமதேவ தியாகேந்திரன், இனிமேல் இப்படிப்பட்ட தவறுகள் நடைபெறாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன் எனவும், என்னுடைய மனதில் எந்த விதமான அழுக்குகளும் இல்லாமல் தான் நான் அந்த விவகாரத்தை அந்த செயற்பாட்டை மேற்கொண்டேன் எனவும், காசு என்பது தலையில் தூக்கி கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விடயம் அல்ல, அது சாதாரணமான ஒரு காசு வெற்றுத்தாள் தான், அதனை மக்களுக்கு உதவி செய்கின்ற பொழுதுதான் அதனுடைய பெறுமதி கூடும் என்பதை புலப்படுத்துவதற்காகத்தான் அப்படியான நடவடிக்கைகளில் நான் ஈடுபட்டேன் என்பது போன்ற கருத்துக்களையும் தெரிவித்திருந்தார். இது ஒரு புறம் இருக்க, இப்பொழுது யாழ்ப்பாணத்திற்கு மீண்டும் வந்திருக்கிறார் வாமதேவ தியாகேந்திரன். மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கேள்வி, வாமதேவன் தியாகேந்திரனால் கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கக்கூடிய நலத்திட்ட உதவிகள் மீண்டும் அதே பாணியில் அல்லது அதே கதியில் செயற்படுத்தப்படுமா என்பதாகத்தான் இருக்கிறது. இது மக்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் ஊடகங்கள் மத்தியிலும் அல்லது இன்னும் பல தரப்புகள் மத்தியில் இது ஒரு கேள்வியாகவே முன்வைக்கப்பட்டு வருகிறது. வாமதேவ தியாகேந்திரன் மீண்டும் மக்களுக்கு உதவி செய்வாரா? சிம்பிளாக சொன்னால் இதுதான் அந்த கேள்வி. இது தொடர்பான எந்த விதமான பதில்களையும் அவர் நாட்டிற்கு திரும்பியவுடன் இன்னும் எந்த விதமான கருத்துக்களையும் கூறவில்லை என்றாலும் கூட, இந்த சர்ச்சைக்கு பின்னர் நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவிற்கு செல்வதற்கு முன்னர் ஆகிய இடைப்பட்ட காலப்பகுதியில் ஒரு காணொலி ஒன்றுக்கு கருத்து தெரிவித்திருக்கக்கூடிய வாமதேவ தியாகேந்திரன், என்னுடைய நலத்திட்ட உதவிகள் தொடரும் தான், ஆனால் இந்த பகுதியில் வைத்து அல்லது யாழ்ப்பாணத்திற்கு உதவி தேவைப்படுபவர்களை அழைத்து இப்படி ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை முன்னெடுப்பதா என்பது தொடர்பாக நான் அதிகமாக யோசித்து வருகிறேன். அதற்கு மாறாக அந்தந்த இடங்களுக்கு சென்று தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய்வது குறித்து நான் ஆராய்ந்து வருகிறேன் என்பது போல கருத்துக்களை அவர் வெளியிட்டிருந்தார். எந்த இடத்தில் எந்த குடும்பத்திற்கு அல்லது எந்த கிராமத்திற்கு உதவிகள் தேவைப்படுகின்றனவோ இந்த உதவி செய்யக்கூடிய குழு அல்லது குறிப்பிட்ட வாமதேவ தியாகேந்திரன் என்கின்ற நபர் அந்த இடத்திற்கு நேரடியாக சென்று அவர்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்வது குறித்து ஆராயப்பட்டு வருகிறது என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கிறது. சமூக வலைதளங்களில் வெறுமனே குற்றச்சாட்டுகள் மாத்திரம் முன்வைக்கப்பட்டு வரவில்லை. அதற்கு மாறாக ஏற்கனவே நாங்கள் வெளியிட்ட காணொளியில் கூட கருத்து பெட்டிகளில் கருத்திடுபவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய மிக முக்கியமான இன்னும் ஒரு தரப்பு கருத்து என்னவென்றால், மக்களுக்கு தேவையானவற்றை செய்து வரக்கூடிய ஒருவர்களுடைய உதவி திட்டங்களை சமூக வலைத்தளவாசிகள் நிறுத்திவிட்டார்கள், இதன் மூலம் அவர்கள் அடைந்து கொள்ளக்கூடிய லாபம் என்ன என்பது போன்ற ஒரு கருத்தையும் அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். உண்மையில் அது ஆராயப்படக்கூடிய ஒரு கருத்து தான். வெளியிலிருந்து பார்ப்பவர்களாக இருக்கட்டும், ஊடகங்களாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அரச நிறுவனங்களாக இருக்கட்டும், இவர்கள் பார்க்கின்ற பார்வை வேறு. ஆனால் உண்மையிலேயே உதவி தேவைப்படுகின்றவர்கள் பார்க்கக்கூடிய பார்வை அல்லது கோணம் வேறாக இருக்கு. ஒரு நாளாந்த பயன்பாட்டிற்கு தேவையான உலருணவு பொருட்களை அதனை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருப்பவர்கள் உதவியாக பெறுகின்ற பொழுது அந்த உதவி அவர்களுக்கு கனதியான ஒரு உதவியாகத்தான் சென்று சேரும். இதனை வெளியில் இருப்பவர்கள் அதிகமாக உணர்ந்து கொள்வதில்லை. ஆகவே இப்படிப்பட்ட தேவையுடையவர்களுக்கும் வறியவர்களுக்கும் உதவி செய்து கொண்டிருந்த ஒரு மனிதனை அவர் மீது விமர்சன கற்களை வீசி நீங்கள் அந்த உதவிகளை எல்லாம் நிறுத்தி விட்டீர்கள் என்ற விமர்சனமும் உண்மையில் கருத்தில் கொள்ளக்கூடிய ஒரு விமர்சனமாகத்தான் இருக்கிறது. அதற்காக உதவிகளை வழங்குகின்றோம் என்ற பெயரில் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட முடியாது, போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்படுத்த முடியாது, மக்களினுடைய பிரைவேசியை கேள்விக்குட்படுத்த முடியாது. இப்படி சில வரையறைகள் இருக்கின்றன. எனவே எல்லோராலும் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான விடயம், வாமதேவ தியாகேந்திரன் யாழ்ப்பாணத்துக்கு மீண்டும் வந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அவரால் வழங்கப்பட்டு கொண்டிருந்த நலத்திட்ட உதவிகள் தேவையுடையவர்களை இனம் கண்டு அவர்களுக்கு செய்ய வேண்டும், தொடர்ச்சியாக அவர்களுக்கான உதவி திட்டங்கள் போய் சேர வேண்டும் என்பதாகத்தான் இருக்கிறது. ஆனால் அவை சரியாக முறைப்படுத்தப்பட்டு வழங்கப்பட வேண்டும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதற்காக காத்திரமான ஒரு குழுவை இவர் அமைத்து செயற்படுவது என்பது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னும் ஒரு காணொலி ஊடாக சந்திக்கிறேன். நான் சுகிந்தன், வணக்கம்.